கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பரிபூரணமாக கொடுக்கட்டும். சனி பகவானை ஆட்சியாக கொண்ட சவால்களையே வாழ்க்கையாக கொண்டு வாழக்கூடியவர்கள். ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்னைக்குமே அள்ளி கொடுக்கக்கூடிய மனம், கிள்ளி கொடுக்கிற மனம் கிடையாது கும்பத்திற்கு. கிள்ளினா இருக்கிறதையெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பேருக்கு தானம் வேறு பண்ணிட்டு நானும் தானம் பண்ணேன் அப்படின்னு Facebook, Whatsapp, Twitter, Instagram இதிலெல்லாம் போட்டோவை போட்டுட்டு அதுக்கு கீழே லைக் வருதா கமெண்ட் வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆளு கும்பம் இல்லை. கும்பம் சில பேர் ஃபேஸ்புக்கே யூஸ் பண்ண மாட்டாங்க கும்பத்தில் உள்ளவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஃபேஸ்புக்காரர், அதாவது இந்த கும்பராசிக்காரர்கள் ஃபேஸ்புக்கை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படின்னா என்ன, பேரு புகழெல்லாம் விருப்பமே இல்லை சாமி, நமக்கு அதுலெல்லாம் விருப்பம் இல்லை. நமக்கு கௌரவம் குறையக்கூடாதுன்னு நினைப்போம், நம்மளை யாரும் தப்பா பேசிடக்கூடாதுன்னு நினைப்போம். இப்படிதான் கும்பராசிக்காரவங்க சொல்லுவாங்க. நான் எவ்வளவுதோ முயற்சி பண்றேங்க, சின்ன பாராட்டு கிடைச்சிருமான்னு, அதுதான் எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னுவாங்க. இதுதான் கும்பராசி. அது என்னங்க சார் சின்ன பாராட்டு அப்படின்னு நான் கேட்பேன். கட்டின மனைவி கணவனை பார்த்து ஒரு சின்ன பாராட்டு, மனைவியை பார்த்து கணவன் ஒரு சின்ன பாராட்டு, பிள்ளைகளை பார்த்து அப்பா அம்மா, அதாவது அப்பாவோ அம்மாவோ அந்த பிள்ளைகள் வந்து கும்பராசியாக இருந்தா அவங்கள பார்த்து ஒரு சின்ன பாராட்டு. தம்பி நல்லா படிக்கிறடா தம்பி, படிக்க மாட்டான், சும்மா தான் படிப்பான், சுமார் தான். ஆனா அப்பா அம்மா சொல்லணும், தம்பி நல்லா படிக்கிறடா தம்பி, நீ நல்லா வருவடா, இன்னும் கொஞ்சம் நீ எஃபர்ட் எடுக்கணும்டா அப்படின்னு. ஆனா அதே கும்பராசி பையனை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல வேற ராசியில பையன் இருப்பான், பக்கத்து வீட்டு பையனா போயிட்டான், அதனால அவனை பார்த்து தம்பி சூப்பரா படிக்கிற அப்படின்னு அவன் அரமக்கு. ஆனா சொந்த அப்பா அம்மா சொந்த பையனை கும்பராசியில பிறந்தவனை பாராட்ட மாட்டாங்க, பொண்ணையும் பாராட்ட மாட்டாங்க. உடனே பொண்ணு கும்பராசிங்கன்னு கேட்காதீங்க, பாராட்டு வராது. அப்ப எல்லாருக்குமே என்னன்னா இந்த கும்பராசிக்காரர்களை பாராட்டுறதுன்னா ஏதோ ஒரு பெரிய பேங்க் பேலன்ஸ் குறைஞ்சிரும் நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பெரிய அளவுல பேங்க் பேலன்ஸே குறைஞ்சிரும் போல இருக்கு.
சொத்து வச்சு போய் பங்கு கேட்பாங்களா? சான்ஸே கிடையாது. கோடி ரூபா பணத்தை அப்படி வச்சுட்டு கும்பராசி அப்படி கடை நடந்து போயிட்டு வாங்கன்னு சொன்னா கூட ஒரு மூட்டை கிடக்கு சார் அங்க அப்படின்னு சொல்லுவானே தவிர, சார் 1 கோடி ரூபா பணம் கிடக்கு சார் அப்படின்னு சொல்ல மாட்டான். அதான் கும்பராசி. நீங்க இப்ப என்ன கேட்கலாம், சும்மா பொய் சொல்லாதீங்க, எவனாவது பணத்தை பார்த்தா வேணான்ட்டு போவானா அப்படின்னு. கும்பம் வேணான்ட்டு போகும். ஏன்னா அது தான் பணம் இல்லைன்னா இதுக்கு பிரச்சனைன்னு தெரியும். தன்னோட பணமா இருந்தா வேணும்ட்டு போவான், தனக்கு சொந்தமானதா இருந்தா கேட்பான், இல்லைன்னு நான் சொல்லல. அதுவும் போராட கூட மாட்டான். கொடுத்தா சந்தோஷம் அப்பா அப்படின்னு என் தங்கம். என் சகோதரன் சகோதரிகள் எல்லாரையும் நான் சொல்றேன், கும்பராசிக்காரர்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த பதிவை நான் போடுறேன். பணத்திற்கு அடிமையானவர்கள் கிடையாது. சிறு அன்பு மட்டும்தான் அவர்களுக்கு தேவை. சின்ன அன்பு அது மட்டும் இருந்தா போதும், தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இதுதான் கும்பராசி. எந்த காலத்துல தாங்க எங்களுக்கு அந்த அன்பு கிடைக்கும்? எந்த காலத்துலதான் எங்களை புரிந்து கொள்வார்கள் மற்றவர்கள்? எப்ப பார்த்தாலும் ஆடம்பரவாதி, அவங்களுக்கு என்ன கவலை, ஊர் பேச்சு சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. இப்படியே அவப்பெயர்களையே நாங்க தாங்கிக்கிட்டு இருக்கிறோமே. ஆனா ஊருக்கெல்லாம் உழைக்கிறோம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றோம். இன்னும் சொல்ல போனா எங்க சந்தோஷத்தையே இழந்து மற்றவர்களுக்காக சந்தோஷம் கொடுக்கிறோம். எப்பதான் எங்களுக்கு ஒரு விமோச்சனம் அப்படின்னு என் சகோதரனும் சகோதரியும் கும்பராசியிலே பிறந்தவர்கள் கேட்பதை என் காதிலே கேட்க முடியுது. சார், இது குடும்பத்துல மட்டும் இல்லைங்க, வேலை பார்க்கிற இடத்துலயும் இப்படிதான். நீங்க முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, நீங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி, நீங்க ஆட்சியாளராகவே இருந்தாலும் சரி, உங்க கட்சியில உங்களை மட்டும் பாராட்ட மாட்டாங்க. நம்புவீங்களா? நேத்தி வந்தவனுக்கெல்லாம் பதவி கிடைக்கும், குறுக்கு வழியில சுத்தி வந்தவனுக்கெல்லாம் பதவி கிடைக்கும். வாழ்நாள் முழுக்க நம்ம வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கிற நமக்கு பதவி கிடைக்காது. பதவியை விரும்பலைங்க. ஜஸ்ட் ஒண்ணு, தலைவரே தம்பிங்க வாடா, இந்த தொண்டன் தான் என்னுடைய கழகத்தை காப்பாத்தினான்னு தலைவர் சொல்லட்டுமே, அதை தானே எதிர்பார்க்கிறோம். 10 பேருக்கு முன்னாடி இந்த பையனுக்கு ஒண்ணுன்னா நான் எதுவும் செய்வேன் அப்படின்னு தலைவர் சொல்லட்டுமே, இதை தானே எதிர்பார்க்கிறோம். அது கூட கிடைக்கல சாமி. ஒன்னே ஒண்ணு கிடைச்சிருக்கு, என்னங்க? கெட்ட பேர், நிறைய அவ பேர். இன்னொன்னு கிடைச்சிருக்கு, பெத்தவங்களால கூட நாங்க அதிகபட்சமா எதுக்கும் லாயக்கு இல்லைன்னு சொன்னவங்க. எதுக்கும் அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, வடிவேல் சாரோட காமெடி பார்த்திருக்கீங்களா? இவன் அதுக்கு சரிப்பட வரமாட்டான், இவன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு. எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு அந்த படம் முழுக்க சொல்ல மாட்டாங்க. ஆனா அதை வச்சு படம் ஓடும்.
இதுதான் கும்பராசிக்காரர்கள் நிலைமை. குடும்பத்தார்களால் புறக்கணிக்கப்படக்கூடியவர்களும் கும்பராசிக்காரர்கள். வியாபாரமா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி ஆயிடும். எல்லாராலையும் புறக்கணிக்கப்படக்கூடியவர்கள் கூட சொல்லலாம். அப்ப எப்படிதான் கும்பராசி முன்னேறது? தன் கையை உதவியாக வைத்து தட்டு தடிமாறி இறைவனோடு உதவியோடு மட்டும்தான் கும்பராசி முன்னுக்கு வரும். இறைவனோடு உதவியோடு மட்டும்தான் கும்பராசிக்கு முன்னுக்கு வரும். மாற்று கருத்தே கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது. நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். இல்லைங்க, இவருக்கு லிஃப்ட் பண்ணாரு, அவர் இதெல்லாம் ஒருத்தரும் லிஃப்ட் பண்ணலே, காலம் அவருக்கு லிஃப்ட் கொடுத்தது. எல்லாருமே கட்டாயத்தின் அடிப்படையில தான் கும்பராசிக்காரர்களோடு பழகுவார்கள், பேசுவார்கள், காரணத்தோடு பேசுவார்கள். காரணம் முடிஞ்சோடனே அந்த எப்படி ஒரு பஸ்ல போறோங்க, நல்லா கவனிங்க, ஒரு பஸ்ல போறோம், 3000 ரூபாய் டிக்கெட் கொடுத்து போறோம்னு வச்சுப்போம். தீபாவளி நேரம், சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு போக வேண்டிய கட்டாயம், தீபாவளி நேரம் 3000 ரூபாய் கொடுத்து கூட போகலாம். கோயம்புத்தூர்ல பல்லடம் தாண்டுது, சென்னையிலேருந்து எந்த ரூட்ல போவீங்கன்னு எனக்கு தெரியல, சேலம் ரூட்டுன்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த ரூட்ல சொல்லிட்டேன்னா சரி, சேலம் ரூட்ல வச்சுங்க, எனக்கு ஒரு ஏரியா வச்சுங்க, ஒரு 20 கிலோமீட்டருக்கு முன்னாடி, கண்டிப்பா 20 கிலோமீட்டருக்கு முன்னாடி அந்த வண்டியை விட்டு எப்ப இறங்கலான்னு தானே உங்களுக்கு தோணும். இல்லை நீங்க கோயம்புத்தூர்ல இறங்கணும்னு இந்தாங்க அந்த பஸ்ஸை எடுத்துட்டு போங்க, இல்லை நீங்க சீட்டை கழட்டி எடுத்துட்டு போங்க நான் சொல்ல போறாங்க கிடையாது. இல்லை, இது உண்மைதானே? இப்படி தெரிந்த உள்ளம் கொண்டவர்கள் தான் கும்பராசி. அதனாலதான் தெளிவா இருக்கிறாங்க. நமக்கு அது சொந்தம் இல்லைன்னு தெரியும். ஆனா இந்த புரிதல் இருக்கக்கூடிய கும்பராசிய இவர் இந்த பஸ்ஸை தூக்கிட்டு போயிடுவாரு, இந்த அம்மா அந்த சீட்டை கைட்டின்னு போயிடும். சார் இது ஒரு டிராவல், எவ்வளவு தூரம் போறோமோ அவ்வளவு தூரத்துக்கு தான் இந்த பயணம். அந்த இடத்துல இறங்கினா அந்த பஸ்ஸுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாதுன்றது கும்பராசிக்கு தெரியும். ஆனா மற்றவங்களுக்கு தெரியாது. அப்ப என்னாகும்? மன சச்சரவுகள் ஏற்படும், மன கஷ்டங்கள் ஏற்படும். அப்ப அந்த கும்பராசியை ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம், பிடித்த மாணவர்கள் அப்படின்னு கேட்டா துளாராசியில் உள்ளவர்கள் கும்பராசியை அழகாக புரிந்து கொள்வார்கள், அழகாக புரிந்து கொள்வார்கள் கும்பராசிக்காரர்களை துளாராசிக்காரர்கள். ஆனா துளாராசிக்காரர்கள் சொல்றதை கேட்டுட்டாங்கன்னா கும்பராசி சக்சஸ் ஆகுவாங்க. ஏன்னா சனி உச்சம் கும்பத்துல, சனி உச்சம், அதாவது எங்க இருக்காரு? துளாராசியில. கும்பத்துல இருக்கிற சனி ஆட்சி. இது ஒண்ணுதான் சிங்க் ஆகும். இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு தீபாவளி பொங்கல் மாதிரி தான் இல்லற வாழ்க்கையெல்லாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளவு கவலைகள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு ஒரு தொய்வான வாழ்க்கைக்கு ஒரு தீர்வே கிடையாதா சார்? எங்களுக்கு எதுவுமே வேணாம் சார், நன்றி கூட வேணாம் சார், ஸ்மாலா ஒரு ஸ்மைலாச்சும் உண்மையான ஸ்மைல் வேணும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்போ ஒரு முடிவு? கண்டிப்பாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு கும்பராசி அன்பர்களே. ஒண்ணுமே இல்லை, நீங்க வேற யாருக்கிட்டையும் முறையிட வேண்டாம், தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் முறையிடணும். உங்களுக்கான முறையீடு தெய்வம் மட்டும்தான். துர்க்கை, அந்த துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை உங்களுக்கு பெரிய அளவில் அவருடைய அல்ல எல்லா கரங்களையும் கொடுத்து தன் கையை கொடுத்து உங்களை உயர்த்துவா. நம்புங்க கும்பராசிக்காரர்களே, துர்க்கை அம்மனை நம்புங்க. துர்க்கை தன் கரத்தை கொடுத்து உங்களை உயர்த்துவா. பிரம்மன் என்ன பண்றான்? கும்பராசியை படைக்கும் போதே கஷ்டத்துக்காக படைக்கல, கௌரவத்துக்காக படைச்சிருக்கிறான். கும்பராசியை படைக்கும் பொழுதே பல செல்வங்களையும் பல இடத்துல பெரிய முன்னேற்றத்தை அடையணும்னு படைச்சிருக்கிறான். கும்பராசிகளால் தோற்றவர்கள் யாருமே கிடையாது. கும்பராசிக்காரர்களால் பணம் சம்பாதித்தவர்கள் அதிகம், பணம் பெறுபவர்கள் அதிகம், லாபம் அடைபவர்கள் அதிகம். கும்பராசி மாதிரி கொடுக்கிற ராசி எதுவுமே கிடையாது. அப்ப கொடுக்கக்கூடிய மனம் கொண்டவர்கள் கர்ண பரம்பரைன்னு சொல்லலாம், தப்பில்லை. கர்ண பரம்பரைன்னே சொல்லலாம் கும்பராசியை. நான் உயர்த்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க, உண்மையை பேசுறேன். அப்படிப்பட்ட கும்பராசிக்கு தெய்வத்தோடு கூட்டணி போடுங்க. அப்ப இந்த பிரம்மனுடைய எழுதினான் பாருங்க விதிய, அவன் நம்ம கர்மா பேஸ்ல தான் எழுதிட்டான். நம்ம அப்பா என்ன பாவம் பண்ணாரோ அதுதான் நமக்கு, நம்ம தாத்தா என்ன பாவம் பண்ணாரோ அதுதான் நமக்கு. நம்ம பாவம் பண்ணக்கூடாது, இவ்வளவுதான் இப்ப நம்ம வழியை சரியா பண்றதுக்கு. சார் எங்க தாத்தா அப்பா எல்லாம் பாவமே பண்ணலையே சார் அப்படின்னா, வந்த வழியில் எங்கேயோ ஒரு சிக்கல், இல்லைன்னா நம்ம இருக்கிற சூழ்நிலையில் சிக்கல். இடம் விட்டு இடம் மாறினால் நிச்சயமாக மகிழ்ச்சி கிடைக்கும் கும்பத்திற்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா கேட்கறது ஒண்ணுமே இல்லைங்க, அன்பான பேச்சுகள் மட்டும்தான். சண்டையோ ஃபைட்டோ பெரிய சவுண்டோ கிடையாது. அமைதியான பேச்சு கும்பத்துக்கு இருந்தா போறோம். கும்பராசிக்காரர்கள் பல வித்தைகளை செய்வார்கள், பல விஷயங்களை சக்சஸ் பண்ணுவாங்க. கும்பராசிக்காரர்கள் உண்மையிலேயே வளரக்கூடிய நேரம் வந்துருச்சு. வணங்க வேண்டியது துர்க்கையை.
இந்த கும்பராசிக்காரர்களுடைய எழுதின விதிய சரஸ்வதி தேவி அனுக்கிரகத்துல துர்க்கையம்மன் உங்களுக்கு அருள் புரிகிறான். தைரியத்தை விட்டுறாதீங்க கும்பராசிக்காரர்களே, தைரியத்தை விட்டுடாதீங்க. யாரெல்லாம் உங்களை பேசுனாங்களோ அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட உதவிக்கு வருவாங்க. கும்பராசிக்காரர்களே, நீங்க இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்க இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாது. இட்லி பானை பார்த்துருக்கீங்களா? அலுமினிய இட்லி பானை ஒன்று இருக்கும். அதில் ஒரு துணியை போட்டு இட்லி சுடுவாங்க. நல்லா கவனிங்க, அலுமினிய இட்லி பானை. அந்த துணி மாதிரி தான் கும்பராசி. துணி இல்லாமல் இட்லி சுட முடியாது. நீங்கள் உடனே கேட்கலாம், சில்வர் பானையில் சுடலாமே, நாங்கள் வந்து நெய் தடவி சுடுவோமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அந்த அலுமினிய இட்லி பானையில் சுடுற இட்லி மாதிரி அருமையாக அந்த இட்லி வராது. புரியுதுங்களா? அப்ப அந்த துணியாக இருக்கும்போது உள்ள பல பேருடைய சந்தோஷத்திற்காக அந்த துணி எந்த அளவுக்கு அந்த சூடை தாங்கிக்கிட்டு இருக்கோ அதே போல நிறைய பேர் சொல்றாங்க, நம்ப மாட்டீங்க, உண்மையை சொல்றேன், தன்னுடைய மனசுல எவ்வளவு சந்தோஷம் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு தெய்வ துணை மட்டும்தான். உங்க மனசுல என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய நேரம். உங்களுக்கு வரக்கூடிய பதிவில் நான் ஒரு 5 மந்திரங்களை சொல்ல போறேன். அந்த 5, ஏன்னா இந்த பதிவு கொஞ்சம் முடிய போது, அடுத்த பதிவில் கண்டிப்பா சொல்றேன். அது கொஞ்சம் லாங்கா சொல்லணும். அதற்காக நான் கண்டிப்பா ஒரு வீடியோ விரைவில் போடுறோம். அந்த 5 மந்திரங்களை உங்களுக்கு ஒரு பொக்கிஷமா கையில வச்சுக்குங்க. அது வரைக்கும் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, அபிராமியை வழிபாடு பண்ணுங்க, கைவிட மாட்டாங்க. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே அப்படின்னு சொல்ற மாதிரி கடை கண் பார்வை கும்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால கும்பராசிக்காரர்கள் மென்மேலும் வளருவீர்கள். ஆகாசத்தை சுருக்க முடியுமா? சொல்லுவாங்க இல்லைங்களா, கடல்ல இருக்கிற உப்பை பிரிக்க முடியுமா? அது மாதிரி கும்பத்துக்கிட்ட இருக்கிற கருணையை பிரிக்க முடியாது. அதனாலதான் கும்பராசிக்காரர்கள் நிறைய இடத்துல ஏமாந்து ஏமாந்து போயிடுறது. கருணை இருக்கிற இடத்தில் ஏமாற்றம் இருக்கதான் செய்யும்.
கண்ண பரமாத்மா குந்திய கூப்பிட்டு கர்ணனுக்கிட்ட போய் ஒரு உதவி கேட்க சொல்றாரு பாரத போர்ல. குந்தி ஒன்னே கேட்கிறா, சொல்லு கர்ணா போய் கேட்கிறேன்னு. அவர் ஒரு உண்மையை சொல்றாரு, உடனே போய் கேட்க போறா. உடனே கிளம்புற குந்திக்கிட்ட கண்ணன் கேட்கிறாரு, இது நடக்கலைன்னா என்னன்னு கேட்பேன்னு கேட்டாரு. அதுக்கு குந்தி சுதாரிச்சுக்கிட்டா. ஒரே வார்த்தை சொன்னா, நீனே சொல்லு கண்ணா, எனக்கு தெரியாது, ஏன்னா எல்லாம் உனக்கு தானே தெரியும், சொல்லு அப்படின்னா. சூரியனுக்கு இருக்கிற பிள்ளைகள்ல கர்ணன் ஒருத்த, கர்ணனும் சூரியனோட பிள்ளை தானே. அப்ப குந்தி சொல்றா, நீயே சொல்லு கர்ணா, எனக்கு ஒன்னும் தெரியாது, நீ ஏதோ ஒரு பிளான் போட்டேன்ட்டான். இன்னைக்கு சொல்றேன், கடவுள் கும்பத்துக்கு நல்ல பிளானை தான் போட்டு கொடுத்துருக்கிறார். பக்கத்துல உள்ளவங்க எப்படி வேணாலும் அந்த பிளானை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கவலையே படாதீங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில உயர்வு ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க பூகம்பம் கிடையாது, மலரக்கூடிய அழகான பூ. அதனாலதான் கும்பம். கும்பம் இன்னைக்கும் சரி மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கான பிரார்த்தனைகளை கடவுளோடு செய்யுங்க. மக்கள்கிட்ட போய் சொல்லாதீங்க, மற்றவர்கள்ட்ட சொல்லாதீங்க, தெரிஞ்சவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. கடவுளோடு சாமி ரூமை இழுத்து பூட்டிக்கிங்க, கதறுங்க, சுவாமி கிட்ட அன்பா பேசுங்க. முதல்ல கதறணும், அப்புறம் அன்பா பேசணும். இந்த கொடுமையான இந்த வாழ்க்கை எனக்கு எதுக்கு? ஒண்ணு என்னை அழைச்சிக்கோ, இல்லைன்னா எனக்கு இதையெல்லாம் குடுன்னு கேளுங்க. சத்தியமா கடவுள் கொடுப்பார், சத்தியமா கடவுள் கொடுப்பார். சத்திய சோதனைனே சொல்லலாம். ஏன்னா சத்தியம் வார்த்தையை பிழை இல்லாம பேசணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். மற்றவர்கள் மனசு சின்ன அளவுல கூட காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனா டிராமா பயங்கரமா போட்டுருவாங்க இந்த கும்பராசிக்காரர்கள்ட்ட. அதுல கும்பராசிக்காரர்கள் ஏமாந்துருவாங்க. ஆனா டிராமா போட்டது கும்பராசின்னு பேர் வந்துடும். இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் கடவுளுடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்க எந்த சுவாமி வேணாலும் வழிபாடு பண்ணுங்க. உங்க சுவாமி ரூமை பூட்டிக்கிட்டு நீங்க 10 நிமிஷம் இல்லை, ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. அட்லீஸ்ட் 2 நிமிஷமாவது பிரார்த்தனை பண்ணுங்க. கதவை திறந்து பாருங்க, வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சமே கிடைக்கும். ஏன்னா அந்த பிரம்மனுடைய தலை எழுத்து எழுதியிருக்கிற விதி மாத்தி இருக்கும், மாத்தப்படும்.
கும்பம் தோக்கிறதுக்கு பிறந்ததில்லை, ஜெயிக்கிறதுக்கு பிறந்தது. கவலைப்படாதீங்க கும்பராசிக்காரர்களே. தெய்வ பலமும் எங்களுடைய அருளும் என்னைக்கும் உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவை தொடர்ந்து கும்பராசிக்கான உயர்வுக்கான மந்திர பதிவுகளையும் விரைவில் வெளியிடுகிறோம். உங்களுடைய நலன் வாழ்க்கையில பல பேருக்கு தேவை. நீங்க வளமாகவும் நலமாகவும் இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சகல செல்வத்தையும் அம்பாள் பரிபூரணமாக கொடுப்பா. ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, அபிராமி பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த அபிராமி பதிகத்துல கடைசி ஒரு 22வது பதிகத்தை படிக்கிறேன். சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராசதனையே, சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராசதனையே, மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில், நின்னை சத்தியமாக நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி, துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வளிப்பாய். அபிராமி கும்பத்திற்கு நீ சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகிர்ந்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அலிக்கொணதோ மகிமை வளர்த்திருக்கடவூர் வாழ் வாமி சுவனேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. அம்பாளுடைய பார்வை கண்டிப்பாக கும்பத்திற்கு உண்டு. சகல செல்வமும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். விரைவில் அடுத்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.